இங்கே பாருங்க, இந்த இன்றைக்கு நாகதம்பிரான் ஆலயத்தில் வந்து
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கருவறையில் வீட்டிருக்கிற நாதம்பிரான் உங்களுக்கு தெரிகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நோக்கத்துக்காகவோ தெரியவில்லை, ஒரு இலட்சக்கணக்கான தேங்காய்களை வந்து
பால் குடங்கள் எடுத்தபடி சகோதர உறவுகள் பண்டம் எடுப்பதற்கான ஆயத்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. இது முற்றிலும் அக்கா வந்து ஒரு யூடியூபர் தான் எங்களோட ஆலயத்துக்கு வந்திருக்கிறார். ஓகே, தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, புளியம்பொக்கணை நாகதம்பிரான் ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு இங்கே நாங்கள் வருடாந்த பொங்கல் நிகழ்வை முன்னிட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் விளக்கு வைக்கிறதையும் காணொலியாக பதிவேற்றி இருக்கிறோம். உங்களுக்கு போய் பார்க்காத நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு வந்து பொங்கல், 8ஆம் நாள் பொங்கல், அதைத்தான் காணொலியாக பதிவேற்ற போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகலாம் சேனலுக்கு மறக்காமல்
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
லைக் பண்ணிக்கொண்டு
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
அவங்க அதை நம்பிக்கொண்டு அப்படியே காணொலியை தொடருவோம். மறக்காமல் ஆலயத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பக்தர்கள் டிராக்டர்கள்லேயே வந்து கொண்டிருக்கணும். பெரும்பான்மை இப்படி ஆலயங்களுக்கு டிராக்டர்களில் வர்றது வழமை. அதாவது நாதம்பிரான் ஆலயத்துக்கு திரும்புகிற சந்தியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலேருந்து காவடியில் எடுக்கிற பக்தர்களும் அதே போல் அந்த கோயிலுக்கு வந்து தூர இடங்கள்லேருந்து வர பக்தர்களும். மற்றது என்னண்டா இங்கே வந்து கொஞ்சம் நேரத்துக்கு நாங்கள் வந்திருக்கணும். ஏண்டா நேரஞ்செல்ல எங்கள் பக்தர்களும் அதிக அளவில் வந்து கொண்டிருப்போம். அதால் வந்து பைக்கில் போகிறதும் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதே மாதிரி இங்கால நடந்தும் போய் கொண்டிருக்கிறோம் பக்தர்கள். சூரியன் மறைகிற நேரம் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க காணொளி. இதில் வந்து பக்தர் ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து பால் குளம் எடுத்து நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாகன பார்க்கிங் இருக்குது. எவ்வளோ வாகனங்கள் நிற்கிறன்னு பாருங்க. ஹயஸ், டிராக்டர், மற்ற மகேந்திராக்கள், கார்கள். அதே மாதிரி இங்கே பாருங்க ஆட்டோக்கள். அங்கால தான் பைக்குகள். இங்கே பைக்கை விட்டுட்டு நட. ஆலயத்துக்கு முன்னால் போகும்போது இந்த போலீஸாரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. ஏனென்றால் இரவு நேரத்தில் இங்கே வந்து களவுகள் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றதால, மற்றது மக்களின் பாதுகாப்பு தன்மையை உறுதிப்படுத்துவதற்காகவும் போலீஸார் அதிக அளவாக இந்த இதில் இடத்தில் கடமைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றனர். என்னென்னா முன்னுக்கு வந்த உடனே இந்த இடத்துல வந்து டீ குடிக்கணும் பார்க்கக்கூடியா இருக்கும். வித்யானந்தன் முன்னுக்கு ஸ்பீடாக ஓடுறாரு. இங்கே பாருங்க, முன்னுக்கு டீக்கு முந்தி கொண்டு போகிறார் வித்யானந்தன்.
இதில் இருக்க தேநீர் சாலை வந்து கண்டாவளை ஏச்சிஓ சாலை இன்றைக்கு காலையிலேருந்து நாளைக்கு விடியும் மட்டும் கொடுத்து கொண்டிருக்க போயினம்மா. அக்கா வந்து ஒரு யூடியூபர் தான் எங்கள்ட ஆலயத்துக்கு வந்திருக்கிறா. ஓகே, ஆலயத்துக்குள்ளே இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தாலே தெரியும் வந்து எவ்வளவு பக்தர்கள் வந்து ஆலயம் ஃபுல்லாக இருக்கிற. நீங்கள் அந்த விளக்கு வைக்கிற டைமில் பார்த்தாலும் தெரியும் எவ்வளோ பேர் வந்து ஆலயத்துக்கு இருந்தவர்கள் இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறோம்னு பாருங்க. இன்றையும் இரவாக இரவாக ஆலயம் ஃபுல்லாகவே பக்தர்களாக தான் இருக்கும். நீங்கள் ஆலயத்தின் வீடியோவை முழுமையாக பார்த்து கொண்டு ஸ்கிப் பண்ணாமல்
பெற்றுக் கொள்ளலாம். அந்த ஏலத்தில் பங்கு அறிவித்தல். தர்மேந்திரா ஒளி மின்னொளி சேவை வழங்குகிற தர்மேந்திரா,
காவடிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறோம் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனுக்காக.
இலங்கை செஞ்சிலுவை சங்கம், இலங்கை போக்குவரத்து சபை, கரைச்சி பிரதேச செயலகத்தினுடைய தாகசாந்தி நிலையம் ஆகியவற்றுக்கு இதுவரை மின்னொளி வழங்கப்படவில்லை. ஆகவே உடனடியாக அந்த மூன்று இடங்களுக்கும் மின்னொளி வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் அறிய தருகின்றோம், ஆலயத்தினுடைய முன்பகுதிக்கு மின்சாரம் வழங்கிக் கொண்டிருக்க
ஆலயத்தின் முன்னுக்கு இருக்க பிள்ளையார் கோயிலேருந்து தான் காவடிகள் எடுக்கப்பட்டு ஆலயத்துக்குள் செல்லப்படும். ஆலயத்தின் இந்த இடத்துல இருந்து தான் பண்டமானது எடுக்கப்பட்டு ஆலயத்தில் வந்து பொங்கல் பொங்கப்படும். அதுக்காக இப்போ வந்து ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். ஆலயத்தின் கோபுரத்துக்கு முன்னால் வந்து மின் குமிழ்கள் அலங்கரிக்கப்பட்டு ஆலயத்தின் கோபுரம் பார்க்கவே அழகாக இருக்கிறது. அதோட முன்னுக்கு மணிமண்டபம் வந்து புதுசாக இந்த வருஷமாக கட்டி முடிக்கப்பட்டு நிறைவு பெற்றிருக்கிறது. ஆனால் இன்னும் பெயின் வர்ணங்கள் பூசவில்லை. இதில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அனைவரும் வந்து ஆலயத்தை தரிசனம் செய்துட்டு வெளியில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இப்படியே வந்து விடிய விடிய இருந்துட்டு விடிஞ்சு பிறகு தங்களது வீடுகளுக்கு செல்லுவார்கள். ஆலயத்தை தரிசனம் செய்ததற்கு பிறகு பிற்பாடு
மின்னொளி சேவை வழங்குகின்றவர்களுக்கு ஒரு அறிவித்தல். நீங்கள் வியாபார நிலையங்களுக்கு மின்சாரம் வழங்குவதாக அறிய முடிகின்றது. தயவு செய்து உங்கள் ஆலயத்துக்கு பொருத்தப்பட்ட மின்பிறப்பாக்கிகளில் இருந்து வியாபார நிறுவனங்களுக்கு மின்சாரம் வழங்குவதை நிறுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலயத்துக்கு பொருத்தப்பட்டிருக்கின்ற மின் விளக்குகளுக்கு வழங்கப்படுகின்ற மின்சாரங்களில் இருந்து நீங்கள் வியாபார நிலையங்களுக்கு மின்சாரம் வழங்குவதை.
ஆலயத்தின் முன்பகுதிக்கு இப்போ வந்துட்டோம். ஆலயத்தின் முன்பகுதியில் பார்த்தாலே ஃபுல்லாகவே பக்தர்களால் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காவடிகளும் மற்றது பால் குடங்களும் எடுத்தபடி பக்தர்கள் இருக்கின்றனர்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே போய்கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து அடியவர்களோட கருத்துப்படி கோயிலுக்குள்ளே நாகபாம்பு ஒன்று நுழைந்ததாக கேள்விப்பட்டிருக்கோம். வாங்க அந்த வீடியோவில் நாங்கள் அந்த பாம்பை பார்க்கலாமான்னு தெரியலை. தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் கோயிலில் உட்பிரதேசத்துக்கு வந்துட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கருவறையில் வீட்டிருக்கிற நாதம்பிரான் உங்களுக்கு தெரிகிறது. ஆலயத்தின் உட்புறத்திலும் சரி வெளிப்புறத்திலும் சரி ஏராளமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றனர் மக்களின் பாதுகாப்பு கருதி. வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு வாசலில் வீட்டிருக்கின்ற நாதம்பிரான் திருவுருவச்சிலை. இங்கே வாங்க நாங்கள் கோயிலில் உட்புற வாரத்தை சுற்றி என்ன மாதிரி கோயிலின் அமைப்புகள் மற்றும் வழிபாட்டு முறைகளை பற்றி பார்த்து கொண்டு வருவோம். கோயிலை சுற்றி விலத்த முடியாத அளவுக்கு அடியார்கள் நிற்கணும். பின் வீதியில் பிரச்சனை இல்லை ஓரளவு. இங்கே வந்து பாருங்க, அரிசி மூட்டைகள் மற்றும் வாழைக்குலைகள், தேங்காய்கள் என்பவற்றை வந்து நாதம்பிரானுக்கு காணிக்கையாக மக்கள் வழங்கியிருக்கிறோம். அடியவர்கள் தமது போகத்தில் வந்த விளைச்சலை நேர்த்திக்கடனை நிறைவேற்றும் மூலமாக காணிக்கையாக இங்கே வழங்கியிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நோக்கத்துக்காகவோ தெரியவில்லை, ஒரு இலட்சக்கணக்கான தேங்காய்களை வந்து உடைத்து கொண்டிருப்பதுடன் வாழைக்குலைகளும் அடுக்கப்பட்டு வச்சுக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், பின்பக்கத்தில் வந்து மலை போல் தேங்காய் அடுக்கி வச்சுக்கணும்.
இந்த இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனை செய்யும் பக்த அடியார்களுக்காக அவருக்கு வீடுகளுக்கு கொண்டு செல்வதற்கான அந்த அர்ச்சனை பொருட்களை தயாரிக்கும் இடமாகும். அதாவது அவர்களின் வாழை பழம் மற்றும் தேங்காய்கள் என்பவற்றை பிரித்து அவர்களது பாருங்க பேக்கில் போட்டு குறிப்பாக கொடுக்கிறோம். கோயிலின் உட்பிரகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அரச மரம் இருக்குது. இந்த அரச மரத்தை சூழ வந்து நாகத்திரு உருவச் சிலைகள், நாகதம்பிரான் உருவச் சிலைகள் வந்து இருக்குது. அடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வழிபட்டு கொண்டிருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாதம்பிரான் திருவுருவச் சிலைக்கு பூசைகள் நடைபெற்று அர்ச்சனை திட்டை வழங்கும் அடியவர்களுக்கு வந்து அர்ச்சனை பொருட்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது பாருங்க. விலத்த முடியாத அளவுக்கு பக்த அடியார்கள் நெரிசல் இங்கே காணக்கூடியதாக இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வசந்த மண்டபத்தில் வீட்டிற்கு நாதம்பிரான் திருவுருவச் சிலை. இதில் வந்து அவர் இந்த இருபுறமும் பிள்ளையார் மற்றும் இங்கால முருகன் வள்ளி தெய்வான திருவுருவச் சிலைகளும் காணப்படுது.
இங்கே பாருங்க, இந்த இன்றைக்கு நாகதம்பிரான் ஆலயத்தில் வந்து பாம்பு வந்து போய்க்கொண்டிருக்குது. உள்ளுக்கு கோயிலை நோக்கி போய்க்கொண்டிருக்குது. இந்த கோயிலை நோக்கி தான் இந்த பாம்பு போய்க்கொண்டிருக்கு பாருங்க. நாகம் இல்லை, விடுங்க விடுங்க. நாகம் இல்லை, அது நாகம் இல்லை. போய்க்கொண்டிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, உள்ள கோயிலை நோக்கி தான் போய்க்கொண்டிருக்குது. இங்கே பாம்பு ஒன்று உள்ளுக்கு போய்க்கொண்டிருக்குடா, கண்டு வாங்க. இங்கே இங்கே கோயில் இஞ்சால பக்கமா பாருங்க, இங்க பாருங்க, இந்த போய்கொண்டிருக்கிட்ட இதுதான் இந்த பாம்பு. கோயிலுக்குள்ளாம் போய் கொண்டிருக்குது. இப்போ இன்றைக்கு நாகதம்பிரான் ரெண்டு வழியாக உள்ளுக்கு போய் கொண்டிருக்கு, கோயிலை நோக்கியே போய் கொண்டிருக்குது. கோயிலை நோக்கித்தான் போய் கொண்டிருக்குது. ஏ தட்டாங்க, ஏன் தட்டுறீங்கண்ணே? இது கோயிலுக்கு நோக்கியே போகுது. கோயில்
அடியவர்களே,
தம்பி ஏய்.
என்றாலும் இங்கே அருமையான மின்னொளி பகல் போல காட்சி தந்து கொண்டிருக்கின்றது. அந்த வேளையிலும் வருகின்ற அடியவர்களுடைய வசதி கருதி அர்ச்சனை.
ஆலயத்தில் இப்போ தெற்கு பக்கமாக போய் கொண்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இங்கே பக்கம் ஃபுல்லாகவே பக்தர்கள் வந்து இருக்கணும் ஆலயத்தில். இங்கால பக்கம் பாருங்க, அதே மாதிரி பக்தர்கள் எவ்வளோ பேர் வந்து ஆலயத்தை தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கணும். ஆலயத்தில் வந்து இப்போ சேவல்கள் வந்து ஏலம் விட்டு கொண்டிருக்கிறோம். அதைத்தான் பார்க்க போகிறீங்க. இப்படியே
4300, 4300, ரெண்டு வண்டியா? 4300, 4300. முதலாம் முறை 4300 ரூபா. முதலாம் 4400 ரூபா, 4400 ரூபா. முதலாம் முறை 4400 ரூபா. முதலாம் முறை 4400 ரூபா. 600, 4600, 4600, ரெண்டு சேவல் 4600 ரூபா. முதலாம் முறை 4600 ரூபா. முதலாம் முறை 4600 ரூபா. ரெண்டாம் முறை 4600 ரூபா. ரெண்டாம் முறை 4600 ரூபா. மூன்றாம் முறை 4600 ரூபா.
4200 ரூபாய்க்கு ரெண்டு சேவல்கள் ஏலம் போயிருக்குது.
700, 4700, 4700, 4 5000, 5000 ரூபா, 5000 ரூபா.
இதுக்குள்ள இருக்க முழு கோழிகளும் பத்தர்கள் தங்களோட நேர்த்தி காண்டி கொண்டு வந்து கொடுக்கப்பட்ட கோழிகள் அதை வந்து இப்போ ஏலம் போய் கொண்டிருக்குது.
முதலாம் முறை 5000 ரூபா. முதலாம் முறை 5000 ரூபா.
இப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால பக்கத்தில் கடைகளும் மற்றது பத்தர்களும் இருக்கணும். அதே மாதிரி இஞ்சால பக்கமும் ஆலயத்தில் பத்தர்களும்
விஸ்வமடுவை சேர்ந்த அறிவரசன் தம்பி அறிவரசா, உங்களுடைய அண்ணா இங்க அறிவு இல்லாம மறைஞ்சு நிற்கிறீங்களே.
வாதே வாதே அவனுக்கு வீட்டை போய்
ஆலயத்தின் பின்பக்கத்துக்கு இப்போ வந்திருக்கிறோம். பின்பக்கத்துக்கு வந்தால் இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் நிகழ்வுகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. பத்தர்களால் பொங்கல் பொங்கி கொண்டிருக்கணும்.
அது மாதிரி ஆலயத்தின் பின்பக்கம் பாருங்க, எவ்வளோ பக்தர்கள் இருக்கணும்னு சொல்லி.
அடியவர்களே, தானத்தில் சிறந்தது எது என்று தெரியுமா? அதுதான் அவதானம். தயவு செய்து அவதானமாக இருங்கள், மிகவும் அவதானமாக இருங்கள். கள்ளர் கூட்டம் கடுமையாக நடமாடிக் கொண்டிருக்கின்றது.
பொங்கல்கள் பொங்கி கொண்டிருக்கணும்.
காவல்துறையினர் பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கள்ளர் கூட்டம் உங்களை பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. தயவு செய்து அவதானமாக இருங்கள்.
ஆலயத்தின் பின்வாசல் வந்து இங்கே வந்து பொங்கப்பட்ட பொங்கல்கள் வந்து இந்த இடத்தால உள்ளே கொண்டு போய் கொண்டிருக்கணும். இப்போ ஆலயத்தின் வடக்கு வாசலுக்கு இப்போ நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் பக்தர்களாக தான் இருக்கணும் ஆலயம் ஃபுல்லாகவே.
கட்டக்காட்டை சேர்ந்த தம்பி லொயிந்தி, சரியா பேர் லொயிந்தி. உங்களுடைய தொழிலாளர்கள் இங்க நிற்கிறாங்க 3 பேர். 3 பேரும் திருப்பணி காரியாலயத்தின் முன் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த
ஏனெண்டா இப்போ ஆலயத்தின் முன் பக்கத்துக்கு வந்து வடக்கு வாசலால். ஆனால் வந்து காணாமல் ஆக்கள் போட்டு நம்ம அறிவித்தெல்லாம் அதிகமாக வந்து கொண்டிருக்குது. கூட வந்தவர்கள் இந்த இடத்துல இருந்து
தருமபுரத்திலிருந்து ஆலயத்துக்கு வருகை தந்த விஜித் தங்களுடைய பெரியம்மாவை தேடிக்கொண்டு நிற்கின்றார்.
மிஸ் ஆகிருக்கும், அதாவது இப்போ காணாமல் போயிருக்கும்.
தயவு செய்து பெரியம்மா என்ன பேர்? ஏந்தி. அம்மா ஏந்தி இங்கே திருப்பணி காரியாலயத்தில் இருக்கின்றார். உங்களுடைய மகன், மகனா மகளா? மகன். தயவு செய்து இங்கிருந்தாலும் வருகை தரவுமா?
வேப்ப மரங்கள் எல்லாம் ஆக்கள்.
இதில் ஒரு அடியவர் வந்து அங்க பிரதட்சணம் செய்து கொண்டிருக்கிறார் தனது நேர்த்தி கடனுக்காக. இப்போ கிட்டத்தட்ட 10 மணி ஆயிட்டுது. பத்தர்களை பாருங்க, ஆலயம் ஃபுல்லாகவே வந்து பத்தர்கள் நிறைஞ்சிருக்கிறார்கள்.
தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த காரியாலயத்துக்கு முன்னால் வாருங்கள்.
பால் குடங்கள் எடுத்தபடி எங்களோட சகோதர உறவுகள் வந்து இங்கே வந்து காவடி பண்டம் எடுப்பதற்கான ஆயத்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. இது முற்றிலும் நள்ளிரவில் இடம்பெறும். பாருங்க, இரவும் இவ்வளோ பத்தர்கள் ஆலயத்தை போய்கொண்டே இருக்கணும்ண்டு. இரவிரவாக தான் பொங்கல் நடக்கும். நள்ளிரவெல்லாம் பண்டம் எடுத்து மிகப்பெரிய அளவில் பண்ண பொங்கல் நடக்கும் என்பதால் பத்தர்கள் வாகனம் வாகனமாக வந்து கொண்டிருக்கிறார்.
பாலச்சந்திரன் அமுதவல்லி, உங்களுடைய மகன் உங்களை தேடுகின்ற.